வணக்கம், நான் Sutherson Mahesh. Bihar மாநில சட்டமன்ற தேர்தலோட சேர்ந்து 8 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் இந்தியா முழுவதும் நடந்திருந்தது. அதனுடைய முடிவுகளும் நாளைக்கு தான் வெளிவர இருக்கிறது. ஸோ அதுல இந்த வீடியோல நாம பஞ்சாப் மற்றும் தெலுங்கானாவினுடைய ஹைதராபாத் இந்த 2 தொகுதிகள், அதுல இதற்கு முன்னாடி யார் ஜெயிச்சாங்க, இந்த முறை யாருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு முடிவுகளை தெரிஞ்சுக்க போறோம். லோக்போல் அவர்களினுடைய கருத்து கணிப்பு, போல் ஸ்ட்ராட்டஜி அவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகளையும் தெரிஞ்சுக்க போறோம். முதலாவது பஞ்சாப். பஞ்சாபினுடைய டான் டரன் அப்படின்ற தொகுதி, இந்த தொகுதியில ஆம் ஆத்மியினுடைய வேட்பாளர் ஜெயிச்சிருந்தாரு. ஸோ இந்த முறை யாருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த முறையும் ஆம் ஆத்மிக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஆம் ஆத்மி 34% வாக்குகளையும், சிரோமணி அகாலிதள் 26% வாக்குகளையும், congress 22% வாக்குகளையும், சுயேட்சைகள் 9% வாக்குகளையும், bjp 7% வாக்குகளையும், மற்றவர்கள் 2% வாக்குகளையும் பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ஹைதராபாத்தினுடைய ஜூப்ளி ஹில்ஸ், இந்த தொகுதியில பாரதிய ராஷ்டிர சமிதி அவர்கள் தான் வந்துட்டு போன முறை ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை நம்ம பார்த்தோம்னா லோக்போலினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது congress அப்படின்னு சொல்லிட்டு 44%, brs சொல்லி 38%, bjpன்னு சொல்லி 15%, மற்றவர்கள் 3%னு சொல்லியிருக்கிறாங்க. போல் ஸ்ட்ராட்டஜியினுடைய கணிப்புப்படி பார்க்கும் பொழுது இங்க congress தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 49ல இருந்து 51%, brs 39ல இருந்து 41, bjp 8ல இருந்து 10, மற்றவர்கள் 0ல இருந்து 2ன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுல நம்ம 2 தொகுதிகள் பார்க்கும் பொழுது பஞ்சாப்ல ஆம் ஆத்மி அவர்களே அந்த தொகுதியை மீண்டும் தொடர்கிறார்கள். அதே நேரத்துல ஜூப்ளி ஹில்ஸை பொறுத்த மட்டும் brs கிட்ட இருந்த தொகுதி தற்பொழுது congress கிட்ட ஷிஃப்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் முடிவுகள் என்ன மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.